Hi officers, இன்றைக்கி நம்ம Indian polity model question paper பார்க்கலாம். இந்த கொஸ்டின் இந்த வீடியோவில் ஐம்பது கொஸ்டின் இருக்கும், இந்திய அரசியலமைப்பு பற்றியதானது. இது நம்ம அடிக்கடி ரிவிஷன் பார்க்குறது ரொம்ப நமக்கு நல்லது. அதனால் இந்த ஐம்பது கொஸ்டின்லேயும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஒவ்வொரு கொஸ்டினும் நான் சொல்ல சொல்ல நீங்கள் உங்களோட நினைவில் அந்த ஆன்சர் வருதான்னு பாருங்கள். அப்படி வந்துடுச்சுன்னா நம்ம ரிவிஷன் கரெக்டாக போயிட்டுருக்குன்னு நமக்கு நல்லது. ஃபஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு. ஃபஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பை திருத்தம் திருத்தும் அதிகாரத்தை அரசியலமைப்பின் எந்த சரத்து பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கியுள்ளது? கேள்வி, அரசியலமைப்பினை திருத்தும் அதிகாரத்தை அரசியலமைப்பின் எந்த சரத்து பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கியுள்ளது? ஆப்ஷன் சொல்கிறேன். ஏ முந்நூற்றி ஐம்பது ஏ, பி முந்நூற்றம்பது பி, சி முந்நூற்றி அறுபத்தி எட்டு, டி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் சி முந்நூற்றி அறுபத்தி எட்டாவது சரத்து தான் இந்திய அரசியலமைப்பினை திருத்தும் அதிகாரத்தை பாராளுமன்றத்திற்கு வழங்குகிறது. இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி தவறான கூற்றுகளை காண்க. தவறான கூற்றுகள் எதுன்னு சொல்லியிருக்காங்க. நாலு கூற்றுகளை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு, குடியரசுத் தலைவரின் முன் அனுமதி தேவையில்லை, இது தொடர்பாக பாராளுமன்ற கூட்டு வட்டத்தை கூட்ட இயலாது. இரண்டாவது கூற்று, புதிய மாநிலங்களை உருவாக்குவதற்கு பாராளுமன்றம் சிறப்பு பெரும்பான்மை மூலம் திருத்தம் மேற்கொள்ள வேண்டும். மூன்றாவது கூற்று, அரசியலமைப்பு திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் குடியரசுத் தலைவர் கட்டாயம் கையொப்பம் இட வேண்டும். நான்காவது கூற்று, அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பு மீறி திருத்தம் செய்யக்கூடாது. விடை பார்த்தலாமா? இதில் எது தவறானது அப்படின்னா டி ஒன்று மட்டும்தான் தவறானது. எதுனா குடியரசுத் தலைவரின் முன் அனுமதி தேவையில்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தியா, அது தவறு. முன் அனுமதி தேவை. இது தொடர்பான பாராளுமன்ற கூட்டு கூட்ட வட்டத்தை கூட்ட இயலாதுன்னு சொல்கிறது தவறான கூற்று. மூன்றாவது கேள்வி, மாநில அரசு மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி தான் செயல்பட வேண்டும் என்று கூறும் சரத்து எது? ஏ முந்நூற்றி அறுபத்தி மூன்று, பி முந்நூற்றி அறுபத்தி ஐந்து, சி முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று, டி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இது கரெக்டான ஆன்சர் பார்க்கலாமா? கரெக்டான ஆன்சர் வந்து பி முந்நூற்றி அறுபத்தி ஐந்து தான் கரெக்டான ஆன்சர். மாநில அரசு மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி தான் செயல்பட வேண்டும் என்று கூறும் சரத்து முந்நூற்றி அறுபத்தி ஐந்து. நான்காவது கேள்வி, பத்திரிகை சுதந்திரம் எதன் வாயிலாக வழங்கப்பட்டது? பாருங்க, ஆப்ஷன் ஏ பத்தொன்பது ஒன்று ஏ, பி பத்தொன்பது ஒன்று பி, சி பத்தொன்பது ஒன்று சி, டி வந்து பத்தொன்பது ஒன்று டி. இது கரெக்டான ஆன்சர் எதுன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? நான்காவதுக்கு கரெக்டான ஆன்சர் ஏ பத்தொன்பது ஒன்று ஏ தான். பத்திரிகை சுதந்திரம் வழங்கப்படுகிற சரத்து பத்தொன்பது ஒன்று ஏ. ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் குடியரசுத் தலைவர் பற்றிய தவறான கூற்றினை காண்க. ஏ இரண்டு மாத காலத்திற்கு ஒப்புதல் பாராளுமன்றத்தில் பெற வேண்டும். பி ஒவ்வொரு ஆறு மாதமும் மூன்று ஆண்டு காலமாக நீடிக்கலாம். சி பாராளுமன்றம் ஒப்புதலின்றி மாநில அரசினை கலைக்கலாம். டி மாநில சட்ட மசோதா மற்றும் பட்ஜெட்டுகளை பாராளுமன்றம் பாராளுமன்றம் இயற்றும். இந்த நாலு இதில் கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்க்கலாமா? கீழ்கண்டவற்றுள் குடியரசுத் தலைவர் பற்றிய தவறான கூற்று சி தான். பாராளுமன்றம் ஒப்புதலின்றி மாநில அரசினை கலைக்கலாம்ன்றிருக்கு, இது தவறானது. பாராளுமன்ற ஒப்புதலின்றி மாநில அரசினை கலைக்க முடியாது. அடுத்தது ஆறு, கீழ்கண்டவற்றுள் தேசிய நெருக்கடி நிலை தொடர்பான சரியான கூற்றுகளை காண். ஃபர்ஸ்ட் ஒரு கூற்று, கேபினெட் ப பரிந்துரையின்படி குடியரசுத் தலைவர் பிரகடனப்படுத்துவார். இரண்டு, ஒவ்வொரு ஆறு மாத காலமும் எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் நெருக்கடி நிலை தொடரலாம். பிரகடனப்படுத்தப்பட்ட பின் ஒரு மாத காலத்தில் பாராளுமன்றம் அங்கீகார அங்கீகரிக்க வேண்டும். மூன்றாவது கூற்றுக்கு முடிவுக்கு கொண்டு வர சாதாரண பெரும்பான்மை போதும். நான்காவது கூற்று, பாராளுமன்றத்தின் காலம் ஒவ்வொரு ஆண்டாக எத்தனை ஆண்டாக எத்தனை ஆண்டு காலம் நீட்டிக்க நீடிக்கப்படலாம். ஐந்து, சரத்து முன்னூற்றி ஐம்பத்தி எட்டின் படி அடிப்படை உரிமை பத்தொன்பதாம் விதி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதின் படி உரிமைகள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று தவிர அனைத்து உரிமைகளும் நிறுத்தப்படும். இதில் கி நீ தேசிய நெருக்கடி நிலை தொடர்பான தவறான கூற்று எது அப்படின்னா டி தான். பாராளுமன்றத்தின் டி தான் தவறான கூற்று. எதுனா பாராளுமன்றத்தில் காலம் ஒவ்வொரு ஆண்டாக எத்தனை ஆண்டாக எத்தனை ஆண்டு காலமாக நீட்டிக்கப்படலாம் அப்படிங்கிறது தேசிய நெருக்கடி நிலை தொடர்பான இதில் தவறானது. மற்ற நான்கும் சரியானது. சரத்து முந்நூற்றி ஐம்பத்தி எட்டின் படி தான் அடிப்படை உரிமை பத்தொன்பதாம் விதி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதின் படி உரிமைகள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று தவிர அனைத்து உரிமைகளும் நிறுத்தப்படுங்கிறது சரியானது. ஏழாவது கேள்வி, இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சின் படி தவறான கூற்றை காண்க. இதில் தவறான கூற்று எதுன்னு கண்டுபிடிங்க. ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி அஞ்சு மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறு ஆண்டுகளில் திருத்தப்பட்டது இந்திய குடியுரிமை சட்டம். சரத்து பத்தின் படி இயற்றப்பட்டுள்ளது பட்டுள்ளது. சி இந்திய வம்சாவளி வெளிநாட்டவர்களுக்கு வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கும் உள்ள வேறுபாடுகளை நீக்கும் வகையில் ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டது. டி வந்து குடியுரிமையை ஐந்து முறையில் அடையலாம், எண்ணிக்கையை குறிப்பிடும் சரத்து. இது கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதில் தவறான கூற்றை காண்க. இதில் தவறான கூற்று வந்து பி தான். சரத்து பத்தின்படி இயற்றப்பட்டுள்ளதுங்கிறது தவறான கூற்று. எந்த சரத்தின்படி இயற்றப்பட்டது இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எட்டு, அமைச்சரவையில் அமைச்சர்களின் எண்ணிக்கையை குறிப்பிடும் சரத்து எது? ஏ எழுபத்தி நான்கு, எழுபத்தி ஐந்து, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்று. இதில் எது வந்து அமைச்சரவையில் அமைச்சர்களின் எண்ணிக்கையை குறிப்பிடும் சரத்தா இருக்குது? கெஸ் பண்ணிட்டீங்களா? எட்டாவதுக்கு ஆன்சர் பி தான். எழுபத்தி ஐந்தாவது சரத்து தான் அமைச்சரவையில் அமைச்சர்களின் எண்ணிக்கையை குறிப்பிடும் சரத்தா இருக்கிறது எழுபத்தி ஐந்து. அடுத்தது ஒன்பது, தவறான இணையை காண்க. ஏ குடியுரிமை ஃபஸ்ட்டு, பி மாநில அரசாங்கம் ஆறாவது, தேர்கள் தேர்தல்கள் பதினொன்று, அரசியலமைப்பு திருத்தம் இருபத்தி ஒன்று. இதில் தவறான இணை எது அப்படின்னா டி தான். அரசியலமைப்பு திருத்தம் பதினோ இருபத்தி ஒன்றுங்கிறது தவறான இணை. மற்ற குடியுரிமை ஃபஸ்ட்டில் தான் இருக்குது, ஃபஸ்ட் அட்டவணையில். மாநில அரசாங்கம் ஆறு, தேர்தல்கள் பதினொன்றில் இருக்குது. மற்ற மூன்றும் சரியானது. பத்து, தீர்ப்பாயங்களை பற்றி சரியான கூற்றுகளை காண்க. ஏ சரத்து முன்னூற்றி இருபத்தி மூன்று ஏ நிர்வாக தீர்ப்பாயம் பற்றியது. பி நிர்வாகத்துறை தீர்ப்பாய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் நிறைவேற்றப்பட்டது. சி சரத்து முன்னூற்றி இருபத்தி மூன்று பி நிர்வாக தீர்ப்பாயம் பற்றியது. டி வந்து துணை இராணுவம் படையினருக்கு இது பொருந்தாது. இதில் சரியான கூற்றுகளை மட்டும் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? பத்தாவதுக்கு விடை சி. இது மட்டும்தான் சரியான கூற்று. சரத்து முந்நூற்றி இருபத்தி மூன்று பி நிர்வாக தீர்ப்பாயம் பற்றியது, இது மட்டும் சரியானது. பதினொன்று, குடியரசுத் தலைவர் அதிகாரம் பற்றிய தவறான கூற்றை காண்க. இந்திய குடியரசுத் தலைவருக்கு தகுதி வாய்ந்த வீ வீட்டோ அதிகாரம் உண்டு. பி குடியரசுத் தலைவரால் மறு மறு பரிசீலனைக்கு அனுப்பப்பட்ட மாநில சட்ட மசோதா மீள ஒப்புதல் அளிக்க தேவையில்லை, சரத்து இரநூத்தி ஒன்று. சி குடியரசுத் தலைவரால் பிறப்பிக்கப்படும் அவசர சட்டத்தின் ஆயுட்காலம் ஆறு மாதம் மற்றும் ஆறு வாரம் வரை. டி வந்து சரத்து எழுபத்தி இரண்டு குடியரசுத் தலைவரின் மன்னிக்கும் அதிகாரம் பற்றியது. இதில் தவறான கூற்று குடியரசுத் தலைவர் பற்றியது தானே இது. இதில் தவறான கூற்று கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆன்சர் ஏ தான். இந்திய குடியரசுத் தலைவருக்கு தகுதி வாய்ந்த வீட்டோ அதிகாரம் உண்டு அப்படிங்கிறது தவறான கூற்று. மற்ற மூன்று கூற்றுகளும் சரியானவை. பனிரெண்டு, கீழ்கண்டவற்றுள் குடியரசுத் தலைவர் அதிகாரம் பற்றிய சரியான கூற்றை காண். ஏ நாடாளுமன்றம் கூட்டு கூட்டத்தொடர் அவரால் நடத்தப்படுகிறது. பி சரத்து எண்பது மூணின் படி மக்களவையில் இரு ஆங்கிலேயோ இந்தியர்களை நியமனம் செய்கிறார். சி வந்து பண மசோதா மற்றும் மத்திய பட்ஜெட் அறிமுகம் செய்வதற்கு இவரின் முன் அனுமதி தேவையில்லை. சி வந்து உச்சநீதிமன்றத்திலிருந்து பெற்ற அறிவுரை இவரை கட்டுப்படுத்தாது. இதில் வந்து சரியான கூற்று எதுன்னா டி மட்டும்தான் சரியான கூற்று. உச்சநீதிமன்றத்திலிருந்து பெற்ற அறிவுரை இவரை கட்டுப்படுத்தாதுங்கிறது மட்டும்தான் சரியானது. மற்ற ம மற்ற மூன்றும் தவறானது. பதிமூன்று, பாராளுமன்றம் உறுப்பினர்களின் தகுதி இழப்பு தொடர்பாக இறுதி முடிவு எடுப்பவர் யார்? பிரதமரா, சபாநாயகரா, குடியரசுத் தலைவரா, தலைமை நீதிபதியா? பாராளுமன்றம் உறுப்பினர்களின் தகுதி இழப்பு இழப்பு தொடர்பாக இறுதி முடிவு எடுப்பவர் யார்? ஓகேவா, ஆன்சர் பார்த்துடலாமா? ஆன்சர் சி குடியரசுத் தலைவர் தான் இறுதி முடிவு எடுக்கிறவர். பதினான்கு, மது ஒழிப்பு பற்றிய சரத்து எது? நாற்பது, பி நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு. இதில் மது ஒழிப்பு பற்றிய சரத்து எது? ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் டி தான் நாற்பத்தி ஏழு. மது ஒழிப்பு பற்றிய சரத்து நாற்பத்தி ஏழு. அடுத்தது பதினைஞ்சு, தவறான இணையை காண். சரத்து ஐம்பத்தி நான்கு குடியரசுத் தலைவர் தேர்தல், சரத்து ஐம்பத்தி ஆறு குடியரசுத் தலைவர் பதவிக்காலம், சரத்து அறுபத்தி ஒன்று குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம், சரத்து எழுபத்தி ஆறு நிர்வாக தலைவர், சரத்து எழுபத்தாறு நிர்வாக தலைவரை குறித்ததான சரத்து. இதுல தவறான இணை எது அப்படின்னா டி தான் தவறானது. சரத்து எழுபத்தாறு நிர்வாக தலைவர்னு சொல்றது தவறானது. மற்ற மூன்றும் சரத்து ஐம்பத்தி நான்கு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்குரியது தான், சரத்து ஐம்பத்தாறு குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் குறித்தது, சரத்து அறுபத்தி ஒன்று குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் குறித்தது. இது எல்லாம் சரியானது. தவறானது சரத்து எழுபத்தாறு நிர்வாக தலைவருங்கிறது தவறானது. பதினாறு, கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றினை காண். ஏ எதிர்ப்பே இல்லாமல் வெற்றி பெற்ற குடியரசுத் தலைவர் சஞ்சீவி ரெட்டி.
பி எதிர்ப்பே இல்லாமல் வெற்றி பெற்ற துணை குடியரசுத் தலைவர்கள் இதயத்துல்லா, சங்கரதயாள் சர்மா, ராதாகிருஷ்ணன் ஆகியோர். சி நீண்டகாலம் சபாநாயகராக பணியாற்றியவர் பல்ராம் ஜாக்கர். டி இருமுறை துணை பிரதமராக இருந்தவர் தேவிலால். ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? பதினாறு பி தான் ஆன்சர். இதில் தவறான கூற்று பி இது மட்டும்தான், மற்ற மூன்றுமே சரியான கூற்று. எதிர்ப்பே இல்லாமல் வெற்றி பெற்ற துணை குடியரசுத் தலைவர் ஹிதயத்துல்லா அல்ல. யாருன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கீழ்கண்டவற்றுள் பதினேழு கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றினை காண். ஏ இந்தியாவின் மத்திய சட்ட சட்டமன்றத்தில் முதல் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய சபாநாயகர் வித்தல் பாய் பட்டேல். பி இங்கிலாந்து அரசியலமைப்பை பின்பற்றி துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை பதவி வழி தலைவராக உள்ளார். சி பிரதமர் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் பட்சத்தில் மக்களவை தலைவராக இருத்தல் முடியாது. டி வந்து பாராளுமன்ற கூட்டத்தொடரை முடிவுக்கு கொண்டு வருதல், கலைத்தல் அதிகாரம் கொண்டவர் குடியரசுத் தலைவர். இதுல தவறான கூற்று ஆன்சர் பார்க்கலாமா? பி தான் ஆன்சர். இங்கிலாந்து அரசியலமைப்பை பின்பற்றி துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை பதவி வழி தலைவராக உள்ளார் அப்படிங்கிறது தவறான கூற்று. மற்ற மூன்றுமே சரியானது. பதினெட்டு மக்களவையின் கேள்வி நேரம் காலை பன்னிரெண்டு டு ஒன்று, காலை பன்னிரெண்டு பதினொன்று டு பன்னிரெண்டு வரை, மதியம் இரண்டு மணி, மாலை நான்கு மணி. இதில் மக்க மக்களவையின் கேள்வி நேரம் என்ன? ஆன்சர் பார்த்துடலாமா? பி தான் ஆன்சர். காலை பதினொன்றுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை தான் மக்களவையின் கேள்வி நேரம் ஆகும். பத்தொன்பது தவறான கூற்றை காண்க. ஏ பாராளுமன்றம் அவையை நடத்த குறைந்தபட்சம் வருகை பத்தில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் இருக்கணும் சரத்து நூறின் படி. பி வந்து மாநிலங்களவையின் கேள்வி நேரத்தில் முன் வருவது பூஜ்ஜிய நேரம். சி மூன்று வகையான கேள்விகள் கேட்கப்படுகின்றன. டி வந்து அனைத்து கே சாரி அனைத்து கேள்விகளுக்கும் அமைச்சர்களின் வாய்மொழி பதில் அளித்தல் வேண்டும். இதுல தவறான கூற்று எது கண்டுபிடிச்சிட்டிங்களா? தவறான கூற்று டி தான். அனைத்து கேள்விகளும் அமைச்சர்களின் வாய்மொழி பதிலளித்தல் வேண்டுங்கிறது தவறான கூற்று. மற்ற மூன்றும் தவறான சரியானது. இருபது மாநிலங்களை மானியங்களை குறைக்க வே கொண்டு வரும் தீர்மானம். மாநில மானியங்களை குறைக்க கொண்டு வரும் தீர்மானம் என்னென்னா கவன ஈர்ப்பு தீர்மானம், அடையாள வெட்டு தீர்மானம், சி ஒத்திவைப்பு தீர்மானம், டி கட்டண தீர்மானம். இதில் எது சரியானது கண்டுபிடிச்சிட்டிங்களா? இருபது பி தான் சரியானது. மானிய மானியங்களை குறைக்க கொண்டு வரும் தீர்மானம் அடையாள வெட்டு தீர்மானம் ஆகும்.
இருபத்தி ஒன்று, சரியான இணையை காண். ஏ பண மசோதா நூற்றி பதினேழு சரத்து, பி நிதி மசோதா நூற்றி பத்து சரத்து கூறுகிறது, சி பட்ஜெட் வந்து நூற்றி பன்னிரெண்டாவது சரத்து கூறுகிறது, டி பொது கணக்கு இரநூத்தி அறுபத்தி ஏழு சரத்து கூறுகிறது. சரியான இணை காண்க. சரியான இணை எது கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரியான இணை ஆன்சர் சி தான் சரியான இணை. பட்ஜெட் குறித்ததான சரத்து நூற்றி பன்னிரெண்டாவது சரத்து ஆகும். இருபத்தி இரண்டாவது கேள்வி, யாருடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அறிமுகப்படுத்தப்படவில்லை? ஆன்சர் எம்ஜிஆர், ஜான் ஜானகி ராமச்சந்திரன், ஜெயலலிதா, கருணாநிதி. இவங்களை யார் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அறிமுகப்படுத்தப்படவில்லை? ஆன்சர் பார்த்துடலாமா? ஆன்சர் சி, ஜெயலலிதா அம்மா காலத்தில் தான் தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அறிமுகப்படுத்தப்படவில்லை. இருபத்தி மூன்று, சரியான கூற்றுகளை காண். ஒன்று, மசோதாக்களை அமைச்சர்கள் மட்டுமே அறிமுகம் செய்ய முடியும். இரண்டு, இதுவரை நாடாளுமன்ற கூட்டு கூட்டம் கூட்டவில்லை. ஓர் ஆண்டில் முதலில் அறிமுகம் செய்யப்படுவது பொது பட்ஜெட். கூட்டு கூட்டம் அரசியலமைப்பு திருத்த மசோதாவிற்கு மட்டும். மசோதா நிறைவேற்றுவதில் ஐந்தாவது கோட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். இதுல இதுல சரியான கூற்றை கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆன்சர் பார்க்கலாமா? இருபத்தி மூன்றுக்கு சி மூன்று மட்டும்தான் சரியான கூற்று. ஆன்சர் சி மூன்று மட்டும். எதுனா ஓராண்டில் முதலில் அறிமுகம் செய்யப்படுவது பொது பட்ஜெட், இது மட்டும்தான் சரியானது. இருபத்தி நான்கு, ஆளுநர் மாநில அரசின் எவ்வகை மசோதாக்களை குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பலாம்? ஏ உயர்நீதிமன்ற குறித்த மசோதா, பி அரசியலமைப்பு விதிகளுக்கு முரணானது, சி நாட்டின் விருப்பத்திற்கு முரணானது, டி இவை அனைத்தும். எது ஆளுநர் மாநில அரசின் எவ்வகை மசோதாக்களை குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பலாம் இந்த மசோதாக்கள்ல? ஆன்சர் பார்த்துடலாமா? டி தான் ஆன்சர். இவை அனைத்துமே ஆளுநர் மாநில அரசின் எவ்வகை மசோதா, இந்த எல்லா மசோதாக்களையும் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பலாம். எது எதுனா உயர் நீதிமன்றம் குறித்த மசோதாவை அனுப்பலாம், அரசியலமைப்பு விதிகளுக்கு முரணானதையும் அனுப்பலாம், நாட்டின் விருப்பத்திற்கு முரணானதையும் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பலாம். இருபத்தி ஐந்து, குடியரசுத் தலைவரை ஒப்பிடும்போது ஆளுநருக்கு இல்லா அதிகாரம் எது? ஏ அவையை கூட்டுதல், பி அவசர சட்டம், டி மரண தண்டனை குறைத்தல், டி இவை அனைத்தும். இதில் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? குடியரசுத் தலைவரை ஒப்பிடும்போது ஆளுநருக்கு இல்லாத அதிகாரம் இதில் ஏதாவது ஒன்று. இது என்ன?
கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆன்சர் இருபத்தைந்தாவதுக்கு சி தான் ஆன்சர். மரண தண்டனை குறைத்தல் வந்து குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் இருக்கு, ஆளுநருக்கு இந்த அதிகாரம் கிடையாது. மற்ற அவையை கூட்டுதல், அவசர சட்டம் இதெல்லாம் வந்து ஆளுநருக்கும் இந்த அதிகாரம் இருக்கு. ஆனால் மரண தண்டனை குறைத்தல் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் இருக்கு. வீவர்ஸ், இந்த டெஸ்ட்டில் நீங்கள் இருபத்தைந்துக்கு இருபத்தஞ்சு வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் பார்க்கலாம் இந்தியன் பாலிட்டியில். நன்றி, வணக்கம்.